தினமும் பணம் கொடுத்து நீரை பெற்றுக் கொள்ளும் மக்களை போன்று நீரை பெற்றுக்கொள்ள மிக நீண்ட தூரம் பயணிக்கும் மக்களை நாம் அண்மையில் சந்தித்தோம். மக்கள் shakthi இல்லங்கள் தோறும் திட்டத்தின் போது அவர்களை எமக்கு சந்திக்க முடிந்தது.
சில கிராமங்களில் மக்கள் பிரதான நகரங்களுக்கு சென்று குடிநீரை பெற்றுக் கொள்கின்றனர். அந்த கிராமங்களுக்கு குழாய் நீர் வசதி இல்லை. இவ்வாறு பல கிராமங்களில் எமது கேமராக்களில் பதிவான காட்சிகளே இவை.
මම හිතන්නේ රටේ මිනිස්සුන් බලන් බලන් ඉන්නවා උදව් කරන්න හුඟක්. හැබැයි සමහර අය හුඟක් වෙලාවට දන්නේ නැහැ මොකක්ද තියෙන ප්‍රශ්නේ කියලා. තේරුණාද? ඉතින් හොඳ වෙන්නයි කියලා.
என்னம்மா?
ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்க, அம்மா நீங்க எந்த தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், கிணத்து தண்ணி தாங்கம்மா குடிக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அம்மா கிணத்து தண்ணி குடிக்காதீங்க, உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம், ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வவுனியாவில போயிட்டு ஆபரேஷன் பண்ணி மூணு வருஷமா இருக்கு. ஒழுங்கான சாப்பாடு கூட இல்லைங்க. பழம் சாப்பிட சொல்றாங்க, பால் சாப்பிட சொல்றாங்க. எங்களுக்கு ஒரு உதவி.
அஹ் அம்மா, நீங்க அதாவது இவ்வளவு காலம் அந்த சிறுநீரக நோய் வர்றதுக்கு முதல்ல நீங்க குடிச்ச தண்ணி அது எனக்கு கொஞ்சம் தருவீங்க? இந்த அஹ், தண்ணீரை குடித்துதான் அஹ், பல வருட காலமாக இந்த வயோதிப தாயும் இந்த வயோதிபரும் அஹ், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக திருகோணமலை பல்லவர்குளம் பிரதேசத்திலே சுனாமி வீடமைப்பு திட்டம் அமைக்கப்பட்டு அந்த மக்களுக்கு நீரை வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட குடிநீர் திட்டமே இது. இன்னும் இன்று இந்த குடிநீர் திட்டத்திலிருந்து மக்களுக்கு நீரை பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது.
இந்த பகுதியில் மக்கள் எதிர்நோக்கும் பிரதான பிரச்சனையாக சுத்தமான குடிநீரின்மை காணப்படுகின்றது. இதனால் குடிநீரும் இல்லை, அதே போன்று இந்த பகுதியின் விவசாயமும் பாதிக்கப்படுகின்றது.
நீர் விநியோக திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்காக இந்த கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. எனினும் இதுவரை காலமும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டாகியும் இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான குடிநீர் இதுவரை விநியோகிக்கப்படவில்லை.